கால் தாங்கி தாங்கி நடக்கிற லேடிஸை இப்போ அதிகமாக பார்க்குறோம். முட்டு வலி, முட்டி தேய்மானம் அல்லது வாதத்துக்கான அறிகுறி தாங்க இந்த மூட்டு பிரச்சனை எல்லாமே. அதை சரி பண்ணக்கூடிய அத்தனை மருந்துகளுமே இந்த மாதுளம்பழத்தில் இருக்குது. குறிப்பாக நாட்டு மாதுளை. ஏங்க, ஆன்டி கேன்சருக்கு கூட இது மருந்தாக பயன்படுதுன்னு நம்ம மருத்துவ ஆராய்ச்சிகள் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பெட்டில் நம்ம பேஷண்ட் இப்போ நம்ம பார்க்குற போகிறோம்ல, என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டு பாருங்களேன். அவங்களோட டயட் லிஸ்ட்டில் ஃபுல்லாமே மாதுளம் ஜூஸ் கண்டிப்பாக இருக்கும். அது எந்த பேஷண்ட்டாக இருந்தாலுமே. ஏன்னா வலியை தீர்க்கக்கூடிய, வலியை குறைக்கக்கூடிய அந்த மருந்துகள் வந்து இந்த மாதுளையில் இருக்குதுங்க. குறிப்பாக நாட்டு மாதுளையில். அது போக குழந்தைகளுக்கு ஞாபக சக்திக்கு, மூளை வளர்ச்சிக்கு எல்லாமே இந்த நாட்டு மாதுளை தாங்க மருந்து. சித்த வைத்தியிலேயே பார்த்துருக்கீங்கல்ல, அதிகமாக நாட்டு மாதுளைக்கு தான் மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். 2க்கு 2 தரையில் இடம் இருந்துச்சுனாவே வீட்டில் நட்டு வச்சு நம்ம எல்லா பயன்களையும் ஈஸியாக நம்ம பெற முடியும்.